எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விரக்தி. விரக்தியை பற்றி ஒரு குட்டி பதிவு. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது விரக்தி ஏற்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி சமாளித்து அதை எப்படி மீண்டு போகலாங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. நிறைய பேரை நம்ம பார்க்கலாம், விரக்தி அடைஞ்சிருப்பாங்க. விரக்தி அடைஞ்சதில் மூணு வகையை நம்ம பார்க்கலாம் பாருங்களேன். அதாவது விரக்தி அடைஞ்சிட்டு அந்த கடைசி ஸ்டேஜின்னு சொல்கிற ஒரு முடிவுக்கு போயிட்டு ஒன்று தற்கொலைக்கு போவாங்க, இல்லைன்னா ட்ரக் அடிக்ட் ஆகிடுவாங்க. இது ஒரு வகை. ரெண்டாவது வகையில் பார்த்தீங்கன்னா மனசு உடஞ்சி போயிட்டு மனம் கலங்கி, அதாவது அவங்களோட எல்லா செயல்களையும் மறந்து விட்டு சோர்ந்து உக்காந்துருவாங்க பாருங்களேன். இது ரெண்டாவது வகை. மூணாவது வகையில் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையோட முயற்சியோட அந்த முயற்சியை விடாமல், ஆனால் வந்து அது கூட ஒன்று மட்டும் நெகட்டிவ் பாயிண்ட்டாக சேர்த்து வச்சுருப்பாங்க. இது லக்குனால நான் இப்படி ஆனேன், இந்த மாதிரி விடாமுயற்சியோட முயற்சி பண்ணேன்னு சொல்லிடுவாங்க. இந்த மூணு வகை இருக்காங்க. அது இது எல்லாத்தையும் விட நல்ல ஒரு வகைன்னு பார்த்தா எதுன்னு சொன்னால், தன்னம்பிக்கையும் இருக்கணும், விடாமுயற்சியும் இருக்கணும், அது கூட சேர்த்து ஒன்று முக்கியமாக இருக்கணும். என்னன்னு சொன்னால், நாம் செய்கிற செயலும் நாம் செய்ய போகிற செயலும் நல்லதாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் நம்மை அறியாமல் நம்மை மீறி ஒரு சக்தி இருக்கிறது. அதாவது கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு கடவுள் இருக்கிறான் என்று, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு நம்மையும் மீறி ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும், நமக்கு பாதுகாப்பை கொடுத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையோட இந்த மூணு சேர்ந்து இருக்கவங்க தான் நல்ல, அதாவது விரக்தி அடையாம போகிறதுக்கான ஒரு வழி. ஓகேங்களா? ஆனா இந்த இடத்துல இந்த மூணு வகை சொன்னேன் இல்லைங்களா? அதாவது விரக்தி அடைஞ்சிட்டு சூசைட் பண்ணிக்கிற லெவலுக்கு போயிடுறது, அதுக்கப்புறம் ட்ரக் எடுத்துக்கிறவங்க, அதுக்கப்புறமேல ரெண்டாவது வகை மனநிலை பாதிச்சுட்டு சோர்ந்து போய் உட்காந்துடுறவங்க, அவங்களுடைய கொள்கையே மறந்துடுறது. அந்த மாதிரி மூணாவது தன்னம்பிக்கையும் தன்னம்பிக்கையோட விடாமுயற்சி இருந்தும் என்ன என் லக்குனால நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு தவறான பாடத்தை கொடுப்பது. இந்த மூணு வகையிலிருந்து மீள்றதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழியை என்னுடைய அனுபவத்தின் மூலம் சொல்கிறேங்க. ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஒரு குட்டி விஷயந்தான். அதாவது விரக்தி என்பது கேன்சர் போலங்க.
கேன்சர் எப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேர்ந்து, அதாவது ஒரு இதுவுமே தெரியாது. கேன்சர் வந்தவங்களை நம்ம கேட்டு பார்த்தோம்னா, ஹிஸ்ட்ரி எடுத்தோம்னா, அப்போ அவங்க சொல்லும்போது ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கும். அதற்கான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் எதுவுமே தெரியாது, எந்த அறிகுறியுமே தெரிஞ்சிருக்காது. சடனாக பார்த்தா நல்லா இருந்திருப்பாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தாக்க கேன்சர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கேன்சருங்கிறது வந்து உடனே வந்தது கிடையாது, எவ்வளவோ நாளுக்கு முன்னாடி இருந்து வந்தது இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு இல்லையா? அதே போலதான் விரக்திங்கிறதும். அப்ப விரக்திக்கு என்ன காரணம்? ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு கேன்சர் போல. அது சடனா ஒரு சின்ன விஷயம்னாலும் சரியா அப்படியே விரக்தி அடைஞ்சு உட்காந்துருவாங்க. இதுக்கு உதாரணங்களை சொல்றேன் பாருங்களேன். அதாவது வறுமை, முக்காவாசி பேர் விரக்தி அடைக்கிறதுக்கு நீங்க காரணம் பார்த்தீங்கன்னா வறுமை. வறுமைன்னு சொன்னாக்க பணம், பண கஷ்டம். பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாருமே அறிஞ்சது, எல்லாருமே சொல்லலாம் பணம் இருந்துட்டா போதுமா, மற்றதெல்லாம் வேண்டாவான்னு சொல்லி கேட்போம். ஆனால் பணம் இருந்தால் மற்றது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் பணம் இல்லைன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம் பாருங்களேன். அதாவது பணம் இல்லைன்னா கடனாளி ஆகுவோம், கடனாளி ஆனாக்க விரக்திக்கு தள்ளப்படுவோம் இல்லையா? அதுக்கு நடுவில் என்னென்ன இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். அதே போல நல்ல வசதியோட இருந்துட்டு திடீர்னு லாஸ் ஆகும் பாருங்களேன். திடீர்னு இன்வெஸ்ட்மெண்ட்ல லாஸ் ஆகிடும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று சடன்னாக நம்ம பிரேக் ஆகும்போது அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துருவோம். அந்த உடஞ்சி போய் இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷங்கள் கஷ்டப்பட்டு விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு நம்ம வேலை செஞ்சுட்டு திடீர்னு உடஞ்சி உட்கார்ற அளவுக்கு எவ்வளோ கீழ்மட்டத்துக்கு போனாலும் உட்கார முடியாது இல்லையா? எழுந்து நின்றுடுவோம் இல்லையா? ஏன்னா இவ்வளோ தைரியசாலியே இத்தனை வருஷம் இருந்தவங்க அப்போ திடீர்னு பார்த்தா உட்காந்துடுறாங்கன்னா அதுக்கு காரணம் நடுவில் நடந்த விஷயங்கள், சில விஷயங்கள் அப்படியே சேகரிச்சுட்டு இருந்திருக்கு. ஆனால் அந்த கடைசி இதில் பார்க்கும்போது அப்படியே உட்காந்துருவோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு சிலர் சொல்லுவோம், வயசா இருக்கப்ப உழைச்சிட்டாங்க, வயசு மீறினதுக்கு அப்புறமேல அவங்கனால தாங்கிக்க முடியலன்னு ஒரு காரணத்தை நம்ம அங்கே போட்டுருவோம். எப்படி லக்குனால நான் வந்து விரக்தி அடையாம எஸ்கேப் ஆயிட்டேன், விரக்தி ஆகாம நான் வந்துட்டேன் சொல்லிட்டு சொல்றோம் இல்ல, அது போல வயசையும் நம்ம காரணம் காட்டுவோம். ஆனா அப்படி கிடையாது. வயசுக்கு வந்து படிப்பறிவை வளர்த்தி கொள்வதற்கும் முயற்சிப்பதற்கும் வயது வந்து ஒரு தடையே கிடையாது. அப்படி இருக்கும்போது விரக்தி அடையிறதுக்கு காரணமும் வயசும் நம்ம காரணம் காட்ட முடியாது. அப்ப அங்க ஏதோ ஒண்ணு இருக்கு. அப்ப என்னன்னு பார்த்தோன்னா பாருங்களேன், இப்போ ஒருத்தர் வறுமையின் காரணமாக ரொம்ப விடாமுயற்சி பண்ணி சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே ஒரு முறை திடீர்னு பார்த்தா நிறைய வருடங்கள் கழித்து யாரோ ஒருத்தர் துரோகம் பண்ணிடுறாங்க. அதாவது கூட இருந்த கூட்டாளியோ யாரோ ஒருத்தர் துரோகம் பண்ணிடுறாங்க. பண்ணும்போது அவர் உடஞ்சி உக்காந்துடுறாரு. ஆஹா, நான் நம்பினேனே, நான் உடஞ்சி உக்காந்துட்டேனே சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க. இது இந்த இடத்துல வந்து இவங்க இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இந்த கடைசி நேரத்தில் உடஞ்சி உட்கார்றாங்கன்னு சொன்னால் இதுக்கு காரணம் இந்த கடைசியில் அவங்க பண்ண நம்பிக்கை துரோகம் மட்டும் காரணம்னு நம்ம சொல்லவே முடியாது. இதுக்கு நடுவில் நிறைய இருக்கு பாருங்களேன். என்னன்னா இது நமக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறதில்ல, அதை கண்டுக்காம நம்ம போயிடுறோம். அதையெல்லாம் நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம என்னெல்லாம் இவ்வளோ வருஷமா அவருங்க வேலை பண்ணும்போது நிறைய அடிகள் பட்டிருப்பாங்க, கண்டிப்பா அடிபட்டிருப்பாங்க. ஆனால் அந்த அடிகள் வந்து அவர்களுக்கு தழும்பாக உள்ளர படிஞ்சிருது. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு தழும்பாக அவர்கள் உள்ளர படியும் போது அது எல்லாமே படிப்படியாக ரொம்ப டம்ப் ஆயிடுது. அதாவது நிறைய சேர்ந்து கடைசியில் ஒரு நாளைக்கு அது பர்ஸ்ட் அவுட் ஆகிதான் ஆகணும், அது வெளிப்பட்டுத்தான் ஆக வேண்டாம். அது கடைசியில் என்ன ஆகுதுன்னா அவர்களுக்கு அது வெளிப்பட்டுடுது, கேன்சரை போல விரக்தியில போய் விழுந்துடுறாங்க. இதுதான். அப்போ ஓகே, ஒவ்வொரு முறை அடிபடும் போது ஒவ்வொரு தழும்பு ஏற்பட தான் செய்யும், அது இயல்பு தான், அது எல்லாருமே அறிஞ்சது தான். ஆமா, ஒருத்தர் ஒவ்வொரு ஸ்டேஜை நம்ம கிராஸ் பண்ணி நம்ம போகும்போதும் ஒவ்வொரு அடிப்பட்டுத்தான் ஆகணும், அது இயல்பு, அது அக்செப்டடு. அதனால தான் நம்ம கோலை நிர்ணயிக்கும் போது நம்ம எவ்வளோ அடிப்பட்டாலும் சரி அதை தாங்கிக்கிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம கோலை ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னம்பிக்கையோடு வச்சு நம்ம விடாமுயற்சியில் முயற்சி செஞ்சு போய்கிட்டே இருக்கோம். ஆனால் அது நடுவில் நம்ம செய்கிற ஒரு தவறு என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு முறையும் அடிப்படும் போது அதை தழும்பாக்காமல் அது நீக்கி கொண்டே போனோம்னா இந்த கடைசி ஸ்டேஜில் எவ்வளோ எவ்வளோ எந்த வயசுல வேணாலும் சரியே, எந்த இயலாத நிலைமையில நம்மளை ஏமாத்தினாலும் சரியே, எந்த கஷ்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டாலும் சரியே, அப்ப நம்ம விரக்தி அடையிறதுக்கு சான்ஸே கிடையாது. எப்படின்னு சொன்னா அந்த தழும்பில்லாம நம்மளை மீட்டுக்கொள்வது எப்படின்னு சொன்னா, ஏன்னா இந்த தழும்புன்றது வந்து இப்போ உடம்பளவில் நம்மளுக்கு அடிபட்டுச்சுன்னா நம்ம அந்த காயத்தை வந்து போக்கிடலாம், மருந்து மாத்திரை எடுத்துக்கலாம், ஆயின்மெண்ட்டு போட்டு எல்லாம் போட்டுடலாம். ஆனால் இந்த மனசளவில் படிகிற காயத்தை தழும்ப எப்படி ஏற்படாமல் நம்ம தடுத்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு என்ன உதாரணம்னா பாருங்க, இப்போ நான் முதல் முதல்ல நான் ஒரு கோல் வைக்கிறேன், நான் நிறைய சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு இந்த நிலைமைக்கு நான் போகணும்னு வைக்கிறேன். இது வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கும். ஒருவேளை என்னுடைய முன்னோர்கள், அதாவது என்னுடைய பெற்றோர்கள் வறுமையில் இருக்கிறத பார்த்து நான் அடிப்பட்டதுனாலையும் இருக்கலாம், இல்லை கஷ்டப்பட்டு நான் படித்து வந்துட்டேன், இதுக்கு மேலே நான் போய்தான் ஆகணும்ன்றதுக்காக வேண்டி எதுக்காகவும் ஒன்றுக்கு நம்ம போகிறோம். ஆனால் அந்த போகும்போது அதை ஒரு தழும்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது எனக்காக உழைக்க போகிறேன், இது என்னுடைய தன்னம்பிக்கை, என்னால் மட்டும் முடியும். என்னுடைய தன்னம்பிக்கைங்கிறது என்ன, என்னால் மட்டும்தான் முடியும் சொல்கிற எண்ணத்தில் நீங்கள் போகிறீங்க. அதுக்கப்புறமேலு யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நம்ம கூட்டாளி யாரோ ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாங்க, அப்போ எப்படி நம்ம அவங்கள காரணம் காட்டணும்? காட்ட வேண்டாவே. இது என்னால், என்னுடைய அறியாமையினால நடந்துச்சு, அவ்வளவுதான். அப்போ அந்த இடத்துல நம்மளுக்கு அந்த தழும்பு ஏற்படுறதுக்கு ஒரு காரணமே இருக்காது. ஆமாவா இல்லையா? அது அப்படியே. அப்ப நம்ம இங்கே செய்ய வேண்டியது என்னன்னா, ஒரு ஸ்டேஜில் இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு நம்ம போகும்போது அங்க படுற அடி இருக்கு இல்லையா, அதை மனதில் எடுத்துக்கொள்ள கூடாது. இதையும் கடந்து செல்வேன், அதுதான் என்னுடைய தன்னம்பிக்கை. அதுக்கு மேல நம்ம போய் அடுத்த ஸ்டெப்புக்கு போறது விடாமுயற்சி. இதுக்கு நடுவில் இது ரெண்டுத்தையும் நம்மளுக்கு பாதுகாக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த சக்தி, அதாவது கடவுள் நம்பிக்கை இருந்தா கடவுள் நம்ம செய்ய போறதும் செய்யறதும் நல்ல விஷயமாக இருந்தால் அவன் உதவுவான். இது மூணையும் நினப்புல வச்சுக்கிட்டு நம்ம படுற காயத்தை நம்ம மனசுல தழும்பாக எடுத்துக்கொள்ளாமல், நான் வறுமையில இருந்தேன், இதுதான் எனக்கு முதல் ஸ்டெப்பே எனக்கு கொடுத்துச்சு என்னுடைய தன்னம்பிக்கையை உயர்த்தி கொள்வதற்கும் என்னுடைய விடாமுயற்சியை தொடர்வதற்கும் சொல்லிட்டு அப்படி பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கிட்டு லேசாக்கிக்கிட்டு, அதாவது நம்மளுடைய மனதை எப்பொழுதும் தூய்மையான நிலைமையில வச்சுக்கணும். தூய்மையான நிலைமையிலன்னு சொல்லும்போது நம்ம எல்லாருமே நினைப்பு வச்சிருக்கிறது என்னன்னா, யாருக்கும் கெட்டது, அதாவது நல்ல ஆட்டிடியூடெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுக்கிறது தான் தூய்மையான மனசு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிறோம். இதுவும் தூய்மையான மனதில் ஒன்று வந்து அதில் சேரும் பாருங்களேன். அதாவது எங்க அடிப்பட்டாலும் சரியே, அந்த அடிப்பட்ட காரணத்தை அங்கே போய் திணிக்கக்கூடாது. இந்த காரணத்துக்காக தான் நான் இப்படி போறேன் அப்படி திணிக்கக்கூடாது. அப்படி திணிக்காம இது எனக்காக, நான் எடுத்துக்கொள்ளும் முயற்சி, இது என்னுடைய தன்னம்பிக்கை. இதுல யார் என்ன பண்ணாலும் அதுக்கு காரணம் யாருமே கிடையாது, நான் மட்டும்தான். அப்படி ஒரு எண்ணத்துல நம்மளுடைய மனசை தூய்மையா வச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு நம்ம கிராஸ் பண்ணி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எத்தனை வருடம் கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருந்தாலும் அந்த நிலைமையில நம்ம நிற்கும் போது, நம்ம உயர்ந்த நிலையில நிற்கும் போது நம்ம அடிப்பட்டதெல்லாம் இல்லாம லேசா தூய்மையான லேசான ஒரு மனதுடன் நம்ம இருந்தோம்னா அந்த இடத்துல எவ்வளோ பெரிய துரோகத்தை நம்ம சந்தித்தாலும் அது விரக்திக்கு நம்மை தள்ளாது என்பதுதான் உண்மை. அதே போலதான் பாருங்களேன், கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதுல ஒரு குழந்தை மட்டும் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நிறைய பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த குழந்தை வந்து நல்லா படிச்சு எல்லாம் வந்துடுறாங்க. ஆனா இதே சூழ்நிலையில இருக்கிற ஒரு குழந்தை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு என்ன இது நம்ம அம்மா அப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்னு விரக்தி அடையிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா அந்த இடத்துல கூட அந்த குழந்தை அவங்களுடைய பிரச்சனைகளை ஒரு பெரிய விஷயமாக மனதுக்கு கொண்டு போகாம, ஏன்னா ரெண்டு பேருமே அப்பா அம்மா ரெண்டு பேருனாலும் தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம், இந்த நிலைமைக்கு நம்ம படிச்சு வந்திருக்கோன்றத மட்டும் மனசுல பதிய வச்சுக்கிட்டு அவங்க செய்யறது கெட்டது எதுவுமே நினப்புல வச்சுக்காம, என்னுடைய அம்மா அப்பா எனிவே அவங்கனாலதான் நான் இவ்வளவு இதா வந்திருக்கேன், அதனால இன்னைக்கு என்னால அவங்கள பாதுகாக்க முடியலனாலும் நாளைக்கு நான் என்னுடைய கோலை நான் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறமேலு கண்டிப்பாக நான் அவங்கள பார்த்துப்பேன்ன்றதை மட்டும் மனசுல எடுத்துக்கிட்டு அது ஒரு தழும்பாக, என் அப்பா இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, நான் ஒரு குழந்தை தானே, எனக்கு இவங்க எவ்வளவோ பண்ணலாமே, ஏன் அதை விட்டுட்டு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்காங்கன்றத ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டை அங்க வச்சு பாரத்தை கொடுத்து கொள்ளாமல் ஒரு லேசான முறையில் அவங்கனால தான் நான் வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன், நான் நல்ல நிலைமைக்கு போகும்போது அவங்கள பார்த்துப்பேன், இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடும்ன்றத ஒரு லேசாக அதை எடுத்துக்கிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது இருக்கு பாருங்களேன். அப்ப அப்படி போனோம்னா எந்த இப்போ ஏன்னா இங்கிருந்து தப்பிச்சிட்டாங்க, அப்பா அம்மாவுடைய பிரச்சனையிலேருந்து இப்படி ஒன்று லேசாக எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் அடுத்தது வேலைக்கு போகணும், வேலையில போகும்போது எத்தனையோ விஷயங்களை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கோம். அந்த நேரத்திலேயே எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தாலும் சரியே, அந்த நேரத்திலேயும் எந்த ஒரு பிரச்சனையையும் ஒரு பாரமாக ஒரு தழும்பாக தன்னுடைய மனதுல பதிய வைக்காம, எனக்காக நான் என்னுடைய குடும்பத்துக்காக நான் உழைக்கிறேன், அதனால அவங்க யாரு நமக்கு செய்யறதுக்கு, நல்லது செய்யறதுக்கு? நான் செஞ்சுக்கணும். எனக்கு நல்லதுன்னா நான் தான் செஞ்சுக்கணும், அவங்க செய்யணும்னு இல்லை, நான் செஞ்சுப்பேன். அப்படி போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த விரக்திக்கு நம்ம தள்ளப்பட மாட்டோம். யாருடைய ஹெல்ப்பும் நமக்கு தேவையில்லை, நாமளாவே நம்ம பார்த்துப்போம். அது தானாக ஹெல்ப் பண்ணி பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னாக்க அக்செப்ட் பண்ணிக்கிற நிலைமையில நீங்கள் இருந்தீங்களா அக்செப்ட் பண்ணிக்கிறதுல தப்பில்ல. அதுக்காக வேண்டி யாருக்கிட்டையுமே எந்த ஒரு நல்லதையுமே நம்ம வாங்கிக்காம இருக்கணும்னு நான் சொல்ல வரல. நாம விரக்திக்கு தள்ளப்படாமல் இருக்கிறதுக்காக நான் சொல்றேன் இந்த இடத்துல. அதே போல இன்னொன்று பாருங்களேன், சில பேர் நன்மையை செஞ்சிருவாங்க, செஞ்சுட்டு நாமளும் வந்து மனசுல பதிய வச்சிருப்போம், ஆஹா இவங்க நல்லது செஞ்சுட்டாங்க, இதுக்காக இவங்களுக்கு எவ்வளவு வேணாலும் நம்ம தாங்கிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு தழும்பாக பதிய வச்சுக்கிறதும் தப்பு. அதாவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்கன்றதுக்காக அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்றதுல தப்பு இல்லை, அவங்களோட தாங்க, ஆனா அளவுக்கு மீறி தாங்கிக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா நம்மள ஒரு சிலர் இப்படி நம்ம யோசிச்சு வச்சிருக்கோம், அதாவது நன்றியை ஒருத்தர் செஞ்ச நன்றியை நம்ம மறக்க கூடாது சொல்லிட்டு ஒரு இதை வந்து நம்ம மனசுல பதிய வச்சுக்கிறோம். அந்த பதிய வச்ச இதை ஒரு தழும்பாக்கி நம்மளை நம்மளே வருத்திக்கிறோம். அதுவும் சில சமயத்துல நம்மளை விரக்திக்கு தள்ளிவிடும். அதாவது ஒருத்தர் நல்லா இருந்தாங்க, அந்த நேரத்துல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, ஓகே. இல்லை ஒரு சிலர் கஷ்டத்துல நிலைமையிலையும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அது அவங்களுடைய மனிதாபிமானம், அவங்க ஹெல்ப் பண்ணிட்டாங்க, நான் வாங்கிக்கிட்டேன், அதுக்கு நம்ம நன்றி கடன் செலுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை, அதுல நான் எந்த இதுவும் சொல்லலை. ஆனா அதுக்காக நம்ம எல்லாத்தையும் தாங்கிக்கணும்னு சொல்றதும் தவறு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அதை மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்காக அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாம அவங்களுக்காக மட்டும் இல்லை, நமக்காகவும் நாம் வாழ வேண்டும். அதுக்காக அவங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு சொல்லலை, ஆனா அவங்களுக்கு கெட்டது பண்ணாம விலகியும் போகலாம், தவறு கிடையாது. இந்த மாதிரி நம்ம மனசுல தவறாக நம்ம அதை பதிய வச்சுக்கிறதுனால இந்த பாரங்கள்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு, அதாவது ஒவ்வொரு நாளும் ஒன்னொன்னு சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில நம்மளாம் இருக்கோம். இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்னொன்னா நம்ம சேர்த்துக்கிட்டே போனோம்னா பாரத்தை அது ஒரு நாளைக்கு வெடிக்கத்தான் செய்யும், கேன்சரை போல. அந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்க தான் நம்மள நிறைய பேர் இருக்கோம். அதனால எந்த ஒரு விஷயங்கள் நடந்தாலும் சரியே, அதை ஒரு பாரமாக ஒரு தழும்பாக நம்மளுடைய மனசுல பதிய வைக்காம எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நேரத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணங்களை நல்ல வகைக்காக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனால் வந்து அதை ஒரு பாரமாக்கி தன்னுடைய மனசுல அதை சேர்த்து வச்சுக்க வேண்டாம். அப்படி சேர்த்து வைக்கும் போது அது விரக்தியாக வெளிப்படும் ஒரு நாளைக்கு.
அப்படி நம்ம சேகரிக்காமல் நம்ம நடை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் ஒரு கோலை நம்ம அச்சீவ் பண்ண உடனே மறு கோலை இதை விட கொஞ்சம் பெரிய கோலா, இல்லை இதை விட ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போன்ட்டு ஒரு குட்டிய ஒரு குறிக்கோளா, இந்த மாதிரி நம்ம கோலை அடுத்து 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 நம்ம போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மனதை அதாவது மனதை லேசாக வச்சுக்கிட்டு பாரம் கொடுக்காமல் போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த வயதிலையும் விரக்தி அடையாமல் விரக்திங்கிற எண்ணத்தையே, அதாவது விரக்திங்கிற வார்த்தையே எராடிகேட் பண்ணிட்டு போக நம்மளால முடியும். அதுக்கு வேக்சின் எல்லாம் தேவையில்லை, நாமளே தான் பாருங்களேன். வேக்சின்றது வந்து ஒரு நோயை தடுக்கிறதுக்காக வேக்சின் எவ்வளவோ பேர் அறிஞர்கள் சேர்ந்து எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பின்னாடி அந்த வேக்சினை கூட எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பின்னாடி அதை செயல்படுத்துறாங்க. அப்புறம் ஒரு நோயை எராடிகேட் பண்றாங்க, அதாவது இனிமேல் வரவே வராதுன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு போக முடியுது. ஆனா பாருங்களேன், நம்மளுக்குள்ள ஏற்படுற இந்த விரக்திங்கிற நோயை, அதாவது தீவிரமான கேன்சருங்கிற நோயை தடுக்கிறதுக்கு வேக்சினுங்கிறது நம்மளுடைய மனதை லேசாக எந்த பாரத்தையும் பதிவு பண்ணாமல் இலகுவாக போனோன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வயதிலையும் நம்மால் சாதிக்க முடியும் என கூறி இப்பதிவை முடிக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.